வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில்
paneer podimas, paneer bhurji எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம சப்பாத்தி, நான் இது கூட எல்லாமே ஸ்டஃப் பண்ணியும் சாப்பிட்லாங்க. எல்லா விதமான சாதத்துக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். அருமையாக இருக்குங்க. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முந்நூறு கிராம் பக்கம் பன்னீர் துருவி எடுத்து வச்சுருக்கேங்க. தாளிக்க மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேங்க. எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சுங்க. ஒரு டீஸ்பூன் சீரகம் எடுத்துருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இது கூட மீடியம் சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்து லேசாக செவந்து வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு செவந்து வதங்கிருச்சுங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இது கூட மீடியம் சைஸில் ரெண்டு நாட்டு தக்காளி எடுத்துருக்கேங்க. புளிப்பில்லாத தக்காளியாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. புளிப்புள்ள தக்காளியாக இருந்தால் ஒரு நாட்டு தக்காளி, ஒரு ஹைப்ரிட் தக்காளி எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். முன்னமே உப்பு சேர்க்கக்கூடாதுங்க இந்த பன்னீர் புர்ஜிக்கு. கடைசியாக தான் உப்பு சேர்க்கணும். தக்காளி ரொம்ப தொக்காட்டாக வதங்க வேண்டியது இல்லைங்க. ஓரளவுக்கு வதங்கிக்கிட்டால் போதும். இது கூட இப்போ மசாலா பொருள் எல்லாமே சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள். இதெல்லாம் ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மசாலா பொருள் எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இது கூடவே கூடுதல் சுவைக்கு வேண்டி மஞ்சள் கலர் குடைமிளகாய், பச்சை கலர் குடைமிளகாய், சிவப்பு கலர் குடைமிளகாய், இந்த மூணு கலர் குடைமிளகாய் இருந்தங்காட்டிக்கு மூணுமே சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு ஏதாவது ஒன்று கிடைச்சா அதுவும் கூட சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் குடைமிளகாயில் பாதி அளவு தாங்க எடுத்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். நான் கலர் கலர் குடைமிளகாய் மூணுன்னா சேர்த்துருக்கேங்க. விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டினா தவிர்த்துக்கலாம். இப்போ குடைமிளகாய் நல்லா வதங்கிருச்சுங்க. ஒரு பாதி அளவுக்கு வதங்கிக்கிட்டால் போதும். இப்போ துருவி வச்சுருக்கிற பன்னீர் சேர்த்துக்கலாம். பன்னீர் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மசாலா கூட கலந்து விட்டால் போதுங்க. ரொம்ப நேரம் வதக்கி விடக்கூடாது. இது கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட கடைசியாக ஒரு அரை டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கூடுதலாக கரம் மசாலா தூள், கொஞ்சமாக பொடியாக நறுக்குன மல்லித்தழை. டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் பொடி உப்பு கலந்துக்கலாம். பாருங்கள், மீடியம் ஃப்ளேம் வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா பன்னீர் சேர்த்து கலந்து விட்டுட்டேன். இப்போ paneer bhurji தயாராகிடுச்சுங்க. இது ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இது வந்து எல்லா விதமான சாதத்துக்கும் சைடிஷாக வச்சு சாப்பிட்லாங்க. நம்ம சப்பாத்தி சப்பாத்தி நான் பரோட்டா இது எல்லாத்துக்கு கூடயும் நம்ம ஃபில் பண்ணி கூட சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ அருமையான சுவையில் சட்டுன்னு paneer bhurji, பன்னீர் podimas சுலபமான முறையில் செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.